السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله مالك الملك، يؤتي الملك من يشاء وينزعه ممن يشاء ويعز من يشاء ويذل من يشاء، بيده الخير وهو على كل شيء قدير. نحمده على ما هدانا واجتبانا، ونشكره على ما حبانا وأعطانا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له في أفعاله أسرار وحكم لا يحيط الخلق بها فينكرونها ويكفرونها، وله في عباده المؤمنين ألطاف يعلمونها فيؤمنون بها، وهو اللطيف الخبير. وأشهد أن محمدا عبده ورسوله، شهد له حبر أهل الكتاب ورقة بن نوفل بالنبوة، وأخبره بمعاداة الناس له ولأتباعه، وتمنى أنه أدركه وهو شاب لنصرته، وقال هذا الناموس الذي أنزل على موسى: يا ليتني فيها جذعا أكون حيا حين يخرجك قومك. فقال: أو مخرجيهم؟ فقال ورقة: نعم، لم يأت رجل قط بمثل ما جئت به إلا عودي، وإن يدركني يومك أنصرك نصرا مؤزرا. صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய உதவியால் அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடி ஜும்மா என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டியும், அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காக வேண்டியும் இங்கு நாம் திரளாக ஒன்று குழுமியிருக்கிறோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இன்று ஹத்தீப் அவர்கள் யமனில் நடக்கக்கூடிய யுத்தங்கள், ஷியாக்களுடைய ஒரு பிரிவினராகிய ஹூசியூன்கள், அந்த ஹூசியூன்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை, வரலாற்று சம்பவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆரம்பமாக அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து தங்களுடைய உரைகளை ஆரம்பித்துவிட்டு சொன்னார்கள், சில செய்திகளை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மறைவாக அதை வைத்திருக்கிறான், அதனை மக்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள், அதனை மறுப்பார்கள். இப்படி சில அடியார்கள் இருக்கிறார்கள். இன்னும் மூமின்களாகிய சில அடியார்களிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மென்மையான குணங்களை அவன் வைத்திருக்கிறான். அந்த குணங்களை அவர்கள் அறிந்து கொள்வார்கள், அதனை நம்பிக்கை கொள்வார்கள். காரணம், அவன் நுட்பமானவன், மென்மையானவன் என்பதை புரிந்து கொள்வார்கள். அதனை தொடர்ந்து சொன்னார்கள், வரக்கா பின் நௌஃபல் அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத் வஹி செய்தி வந்ததற்கு பின்னால் அவர்களை அணுகி பேசும்போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு வஹி செய்தி வந்ததோ அதனை கொண்டு வந்த நாமூஸ் என்று சொல்லக்கூடிய வான தூதுவர் அவர்தான் உங்களுக்கும் கொண்டு வந்திருக்கிறார் என்ற செய்தியை சொல்லிவிட்டு அந்த சமுதாயம் உங்களை விரட்டி விடுவார்கள் என்று கூறினார்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னையவா அவர்கள் விரட்டுவார்கள் என்று கேட்கும்போது, ஆம், உங்களைத்தான் இந்த ஊரிலிருந்து விரட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, உங்களை போன்று இதற்கு முன்னால் இப்படி வந்தது கிடையாது, எனவே அந்த சம்பவம் நடக்கக்கூடிய உங்களுடைய நாளில் நான் இருந்தேன் என்று சொன்னால் உங்களுக்கு மகத்தான பெரிய உதவிகளை நான் செய்வேன் என்று கூறினார்கள். எனவே கை சேதமே, நான் உயிரோடு இருக்க வேண்டுமே என்று வரக்கா பின் நௌஃபல் அவர்கள் கூறினார்கள் என்ற செய்தியை ஆரம்பமாக அவர்கள் கூறிவிட்டு, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அவனுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள், உங்களுடைய மார்க்கத்தை பற்றி பிடித்து வாழுங்கள், நிச்சயமாக உங்களுடைய இறைவனிடமிருந்து வந்த வேதம்தான் அது உண்மையானது, சத்தியமானது என்பதை அழகாக சொன்னார்கள். எனவே நீங்கள் நயவஞ்சகர்களை, இறை மறுப்பாளர்களின் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர்கள். அவர்களை பின்பற்றினால் நரகத்திலே உங்களை வீசிவிடுவார்கள். காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் குறிப்பிடும் போது, வலா தத்தபி அஹ்வா அல்லதீன லா யஅலமூன் இன்னஹும் லன் யுக்னு அன்க மினல்லாஹி ஷைஆ வ இன்னல் ஸாலிமீன பஅதுஹும் அவ்லியாஉ பஅத் வல்லாஹு வலியுல் முத்தகீன். அல்லாஹ் சொல்கிறான், அறியாதவர்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து உங்களை எந்த விதத்திலும் காப்பாற்ற முடியாது. மேலும் நிச்சயமாக அநியாயம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் அவர்களுக்கிடையே உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹுவோ அவனை அஞ்சுபவர்களுக்கு அவனே பாதுகாவலனாக இருக்கின்றான் என்ற வசனத்தையும் குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, அதனை தொடர்ந்து அவர்கள் தலைப்பிற்குள் நுழைந்தார்கள். அதாவது யமனில் நடக்கக்கூடிய யுத்தங்கள், அங்கு ஷியாக்களில் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இவர்களுக்கு ஈரான், மேற்கத்திய நாடுகள் நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. எதற்காக உதவிகளை செய்கிறார்கள் என்றால், உண்மை முஸ்லிம்களாகிய அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத், சுன்னி முஸ்லிம்களாகிய அவர்களை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பதற்காகவும், மேலும் பாரசீக அந்த நாட்டினுடைய ஆதிக்கத்தின் கீழ் அந்த மக்கள் அனைவரும் வர வேண்டும், ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் அவர்களுக்கு கீழே வர வேண்டும் என்பதற்காகவும், குறிப்பாக மக்கா மதீனா போன்ற புனிதமான இடங்களும் அவர்களுடைய ஆட்சிக்கு கீழே வர வேண்டும் என்பதற்காக பல உதவிகளை மேற்கத்திய நாடுகளும் ஈரான் போன்ற நாடுகளும் இந்த ஷியாக்களுக்கு அளவுக்கு அதிகமாக உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, பொதுவாக மனிதர்களுடைய யதார்த்தம் அடிப்படை என்னவென்றால், அவன் பிறரை விட தன்னை முன்னுரிமை கொடுத்து வழங்குவது, அதே போன்று மக்களை விட தான் உயர்ந்து நிற்பது, தன்னைத்தானே அதிகமாக அளவு கடந்து நேசிப்பது, இது ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், சண்டை போட்டு ஒருவருக்கொருவர் முந்தி இடத்தை பிடித்துக் கொள்வதும், அப்படி பிடித்து கொள்வதால் அறிவுகள் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது, மன உறுதிகள் கூர்மையாக்கப்படுகிறது. அதே போன்று சோம்பேறித்தனம், தார்மீக சிந்தனை இதெல்லாம் இல்லாமல் விரட்டி விடுகிறது. இதுவெல்லாம் காரணம் எப்படியாவது அந்த இடத்தை நாம் பிடித்து நிற்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் இப்படித்தான் இவர்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது. எனவே தான் இவர்கள் சர்வதேச சமாதானம் என்று சொல்லி ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பலமுள்ளவர்கள் பலவீனமானவர்களை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கீழே அடிமைகளாக அவர்களை செயல்படுத்திக் கொள்ள வேண்டும், இவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதனை இவர்கள் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு பெயரை வைத்து பயன்படுத்துகிறார்கள். ஆனால் குர்ஆனை பொறுத்தவரையில் என்ன சொல்லுகிறது என்றால், இந்த பூமி நல்ல முறையில் இயங்க வேண்டும் என்று சொன்னால் அது மனிதர்களுக்கு இடையிலே ஒரு தடுப்பு இருக்க வேண்டும், ஒரு அநியாயம் செய்யக்கூடிய கூடியவனை தட்டி கேட்க வேண்டும். அவ்வாறு அடக்குமுறை இருந்தால்தான் அந்த பூமி நல்ல முறையில் இயங்கும் என்பதை இஸ்லாம் குறிப்பிடுகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் போது, வலௌலா தஃபஉல்லாஹி النَّاسَ பஅலஹும் பிபஅதின் லஃபஸதத்தில் அர்து. அல்லாஹ் இந்த மக்களில் அவர்கள் சிலர் சிலரை தடுக்காவிட்டால் இந்த பூமி எப்போதோ குழப்பம் வந்திருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். எனவே அன்பானவர்களே, வரலாற்று அறிவிலும் சமூகவியல் தொடர்பான ஆழமான சிந்தனையிலும் புரியக்கூடிய ஆய்வாளர்கள் அவர்கள் என்ன ஒத்துக்கொள்கிறார்கள் என்றால், இது போன்ற போராட்டங்கள், மனிதர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த போராட்டங்கள் உண்மையில் நிர்வாகம் செய்வதற்கும் முன்னேற்றுவதற்கும் அது அமைவ அமைய வேண்டும், இதுதான் சரியானது என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்திலே பெரும்பாலும் மக்களிடையே போர்கள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அமைதியான சூழல்களை விட போர்க்காலங்களில் தான் மக்கள் அதிகமாக வாழ்ந்திருக்கிறார்கள். இது குர்ஆனிய ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையும் வரலாற்று சிந்தனையும் கூட. இவ்வாறு நடக்கும் போது ஒட்டுமொத்த மூமீன்களும் தங்களை உறுதிப்படுத்துவதற்கு, ஈமானை வலுப்படுத்துவதற்கு இது ஒரு வசதியாகவும் வாய்ப்பாகவும் அமைந்துவிடும் என்பதையும் குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, எதிரிகளை பொறுத்தவரையில் முஸ்லிம்களை அவர்களின் போ அவர்களின் போங்கிலே விட்டு விடவே மாட்டார்கள். முஸ்லிம்கள் என்னதான் சமாதானமாக வந்து சேர்ந்தாலும் அவர்கள் அவர்களுடைய முஸ்லிம்களுடைய போங்கில் அந்த எதிரிகள் விட்டு வைக்க மாட்டார்கள். எனவே முஸ்லிம்கள் ஆகிய நீங்கள் அவர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். காரணம், திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, வஹுது ஹைதரக்கும், நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்கள் என்று சொல்கிறது. அதே போல இன்னொரு வசனம் என்ன சொல்கிறது என்றால், வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வா, நீங்கள் போருக்காக அவர்களுக்காக நீங்கள் ஒரு வலுவான தயாரிப்பில் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று திருமறை குர்ஆன் எச்சரிக்கையோடு இருக்க சொல்கிறது. அதே போன்று யுத்தம் வர வேண்டும் என்று இருக்குமேயானால் அந்த யுத்தத்திற்காக நீங்கள் முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்று என்பதையும் திருமறை குர்ஆன் அழகாக சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஹத்தீப் அவர்கள் அழகாக சொன்னார்கள், மனிதர்களுடைய யதார்த்த அடிப்படை என்னவென்றால் போர் செய்வது, அநியாயம் செய்வது, பகைமை உணர்வை ஏற்படுத்துவது, இது மனிதர்களுடைய யதார்த்த ஒரு நிலையாக அடிப்படையாக இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஜிஹாத் என்ற ஒரு உயர்ந்த அந்த புனித போர் ஏன் மார்க்கமாக ஆக்கப்பட்டுள்ளது என்று சொன்னால், அநியாயம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், நீதத்தை நிலைநாட்டுவதற்காகவும், பாதுகாப்பான சூழலில் மக்கள் இருப்பதற்காகவும் தான் ஜிஹாது இஸ்லாத்திலே ஷரியத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அதே போல எந்த உம்மத்தினர்கள் சொகுசு வாழ்க்கையில் இருக்கிறார்களோ, செழிப்பான வாழ்க்கையில் இருக்கிறார்களோ, அந்த உம்மத்தினர்களை பொறுத்தவரையில் எதிரிகளுக்கு அவர்கள் பயப்படவே மாட்டார்கள், அவர்களுடைய தயாரிப்பு நிலையில் இருக்கவே மாட்டார்கள். இந்த உம்மத்தினர்கள் தான் பிற உம்மத்தினர்கள், பிற சமுதாயத்தவர்களிடமிருந்து ஏற்படக்கூடிய ஒரு வேட்டையாடப்படக்கூடிய ஒரு ஆள ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இந்த உம்மத்தினர்கள் இருப்பார்கள். எந்த உம்மத்தினர்கள் சொகுசாக ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார்களோ அவரிடத்துல தயாரிப்பு இருக்காது, எதிரிகளுடைய அச்சம் இருக்காது. இவர்கள் சில நேரங்களில் எதிரிகளால் வேட்டையாடப்படக்கூடிய ஆளாக இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட உம்மத்தினர்களாக இருப்பார்கள். எனவே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தயாரிப்பு நிலையில் இருங்கள், எதிரிகளிடமிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பானவர்களே, அழகாக சொன்னார்கள், இந்த இஸ்லாமிய உம்மத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்திலே உள்ளே இருந்தும் வெளியே இருந்தும் அதிகமான எதிரிகளை முன்னோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பக்குவத்தில் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலெல்லாம் அந்த எதிரிகள் கருத்து வேறுபாடிற்கு பிறகு ஒன்றிணைகிறார்கள், பிரிவுக்கு பிறகு ஒற்றுமையோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒற்றுமையும் இந்த ஒன்றிணைப்பதும் உண்மையிலே அவர்கள் வெறும் வெற்று வார்த்தைகள் தான். ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை கூண்டோடு அழிப்பதில் அந்த நிலையில் அவர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்தான் இருக்கிறார்கள். அதில் அவர்கள் பிரிந்து இருக்கவில்லை. யகூதிகள், நசாராக்கள் இவர்களெல்லாம் நெருப்பு வணங்கிகளாக இருந்தார்களே மஜூசிகள், அவர்களுடைய வழித்தோன்றல்கள். எனவே இஸ்லாத்தை எப்படியாவது அழிக்க வேண்டும், கூண்டோடு அழிக்க வேண்டும், இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இவ்வாறு இந்த நிலைகளில் உறுதியோடு இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த முஸ்லிம்களுடைய உம்மத்துக்கு உண்மையில எதிரானவர்கள் யாரு தெரியுமா? அஸ்ஹாபுன் நிஃபாக்கில் பாத்தினி அஸ்ஸபை யஹூதி. அதாவது பாத்தினியாவை சார்ந்த அவர்கள் ஒரு ஷியாக்களில் ஒரு பிரிவினர். அந்த பாத்தினியாவை சார்ந்த நயவஞ்சக தன்மை கொண்ட யகூதிகள் தான். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், மஜூசிகள், நெருப்பு வணங்கிகள். அவர்கள் என்ன என்ன கலவைகளை இவர்களுக்கு கொடுத்தார்களோ, புகுத்தினார்களோ, அந்த கலவைகளை இவர்கள் பிணைந்து அதை மக்களுக்கு மத்தியிலே ஒப்படைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர் கூட்டம்தான் ஷியாக்கள். இந்த ஷியாக்கள் முஸ்லீம் என்ற அந்த வடிவத்திலே வந்து காட்சியளிக்கிறார்கள். அவர்கள் எப்படியெல்லாம் காட்சியளிக்கிறார்கள் என்றால், அந்த யகூதிகளுக்கு அவர்கள் மீது அன்பு கொண்டும் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள் என்ற அந்த பிரிந்துணர்வை வெளிப்படுத்துவதற்காக வேண்டியும் இந்த ஷியாக்கள் முஸ்லீம்கள் என்ற அந்த போர்வையில் மக்களுக்கு மத்தியிலே காட்சியளிக்கிறார்கள். அவர்கள் இன்னும் எப்படி நம்ப வைக்கிறார்கள் என்றால், தாங்கள் முஸ்லீம்கள் தான், காரணம் நாங்கள் ஆலுல் பைத், அஹ்லுல் பைத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர்களில் ஒருவராக நாங்கள் இருக்கிறோம், அவர்களுடைய வழித்தோன்றர்கள் என்று என்ன செய்கிறார்கள், ஷியாக்கள் மக்களை நம்ப வைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள்தான் ஆலுல் பைத்துக்கும் அஹ்லுல் பைத்துக்கும் எதிரானவர்கள். இவர்கள் பொய் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே இப்படி ஏற்படுத்துகிறார்கள். அதே போல சஹாபாக்கள் எதை தகர்த்து எறிந்தார்களோ கிஸ்ரா, அந்த கிஸ்ராவின் கண்ணியங்களை நாங்கள் மீள தருகிறோம், அதை நாங்கள் திரும்ப எடுத்துக் கொடுக்கிறோம் என்று சொல்லி ஷியாக்கள் இப்படியும் மக்களிடத்திலே இடம் பிடிக்கிறார்கள். உண்மையில் அன்பிற்குரியவர்களே, இவர்கள் இஸ்லாமிய உம்மத்தினருக்கு பழி வாங்குவதை தவிர வேற ஒன்றுமே இவர்கள் செய்யவில்லை ஷியாக்கள்.
இவர்களை பொறுத்தவரையில் இவர்களுக்கு எப்போது இயலாமை ஏற்படுகிறதோ அந்த நேரத்தில் தான் அவர்கள் மௌனமாக இருப்பார்கள். அல்லது இவர்களுக்கு எப்போது இழிவு ஏற்படுகிறதோ அந்த நேரத்தில் மட்டும்தான் இந்த ஷியாக்கள் மௌனமாக இருப்பார்கள். அது அல்லாத நேரங்களில் எப்படியாவது முஸ்லிம்களை பழி வாங்க வேண்டும் என்ற சிந்தனையோடு முற்படுவார்கள் என்பதையும் ஹத்தீப் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பானவர்களே, ஒரு காலகட்டத்தில் இந்த ஷியாக்கள் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக ஒதுங்கி இருந்தார்கள். அவர்களை தனிமைப்படுத்தப்பட்ட அந்த ஷியாக்களை உசுப்பிவிட்டு எழுப்பிவிட்டு மேற்கத்திய நாடுகளை சார்ந்தவர்கள் பலவிதமான உதவிகளை செய்து முஸ்லிம்களுடைய நாடுகளை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும், அந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும், அந்த முஸ்லிம்களுடைய நாடுகளை நாசப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு மத்தியிலே கொலை செய்ய வேண்டும், கற்பழிப்பு நடத்தப்பட வேண்டும், பொருளாதாரங்களை சூறையாட வேண்டும், அவர்களை இந்த அரபு நாட்டிலிருந்து சொந்த நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற சிந்தனைகளால் யூத சக்திகளால் இந்த ஷியாக்களை அவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு பலவிதமான உதவிகளை செய்து அவர்களை வளர்த்தவர்கள் தான் மேற்கத்திய நாடுகள். இப்படிப்பட்ட ஷியாக்கள் தான் இங்கு இவ்வாறு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, யமன் தேசத்தை பொறுத்தவரையில் உண்மையான நல்ல அரபுகள் வாழ்ந்த ஒரு முக்கியமான ஒரு இடம். இஸ்லாத்திற்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மக்களும் இருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மக்களும் அங்கு இருந்தார்கள். அந்த நேரத்திலும் கூட நெருப்பு வணங்கிகள் அங்கே இருந்தார்கள். அந்த நேரத்திலும் இவர்களுக்கு எதிராகத்தான் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், சூரத்துல் புரூஜ் என்ற அந்த அத்தியாயம், ஒரு சிறுவன் அவன் செய்த அந்த தியாகத்தினால் ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்திற்குள் வந்தார்கள். அவர்களை எல்லாம் சிலுவையில் அறைந்து, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக ஆகுவதற்கு முன்னால் நடந்த சம்பவம். எனவே அப்பொழுதே யமன் தேசத்தில் பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது என்பதையும் அழகாக சுட்டிக்காட்டினார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக ஷியாக்களுடைய அவர்களுடைய செயல்பாடு என்னவென்றால், தங்களை முஸ்லிம்களை போன்று காட்சியளித்து உண்மை முஸ்லிம்களை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே போல குழப்பங்களை இந்த நாட்டிலே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், முஸ்லிமான பெண்களை கற்பழிப்பு கற்பழிக்க வேண்டும் என்ற ஒரு மோசமான திட்டத்திலும் முனைந்து செயல்படுகிறார்கள். எனவே முஸ்லிம்களாகிய அனைவரும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இது போன்ற காரியங்கள் நடைபெறுவதற்கு முன்னால், யுத்தம் வருவதற்கு முன்னால் அதற்கான முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறிய காரணத்தினால் அந்த ஏற்பாட்டிலும் இருக்க வேண்டும் என்பதை அழகாக சுட்டிக்காட்டி அவர்களுடைய உரைகளை முடித்துக் கொண்டார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஷியாக்களுடைய சூழ்ச்சியிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றி ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாட்டிற்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் நல்ல விதமான ஒரு பாதுகாப்பான சூழலை கொடுத்து, யாரெல்லாம் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பெண்களுக்கு நல்ல முறையில் வாழ்வை கொடுத்து அவர்கள் திரும்பவும் நல்ல ஒரு நிலைக்கு, ஆரம்ப நிலைக்கு அவர்கள் வாழ வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை முழுக்க முழுக்க பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி இத்தோடு இந்த சிறிய உரை நிறைவு செய்து கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.